கிளம்புங்க.
எங்க?
இது வரைக்கும் கிடைச்சதுலேயே உருப்படியான இன்ஃபர்மேஷன் டாலமைட் எஸ்டேட். அங்கே என்ன கிடைக்குதுன்னு பார்க்கலாம். சீக்கிரம்.
இவ்வளவுமா குடிக்க போறோம்?
கேட்டா சொல்றேன்னு சொல்லுவாங்க. தேவையா? கேட்டாங்க, வச்சாச்சு.
என்னாஜி கூட வரேன்ட்டு தனியா எங்கேயோ போறீங்க?
கூடவே தான் வரேன், பின்னாடியே வாங்க.
ஓ ம். ஏய், ஹேர் ட்ரையர் எடுத்து வச்சிட்டியா? ஏன் என்னாச்சு?
அநேகமாக நான் தனியாக போகிறது தான் சரி. போகிற இடத்துல என்ன வேணாலும் நடக்கலாம். உங்களை பக்கத்தில் ஏதாவது ஒரு கோயிலுக்குள்ளே போய் விட்டுறேன். விடியற வரைக்கும் அந்த கோயிலுக்குள்ளேயே இருங்க. நான் போய் பூசாரியை கூப்பிட்டு வரேன்.
யோ, நீங்க இல்லாத நேரத்துல அது வந்துட்டா?
அதுக்கு தான் கோயிலில் போய் விடுறேன். சூக்கன் பார்த்துக்குவா. விடியற வரைக்கும் கோயில் விளக்கு அணையாமல் பார்த்துக்க.
அதுக்கப்புறம்
எதுவாக இருந்தாலும் அங்கே போனதுக்கு அப்புறம் தான் தெரியும். சரி வாங்க.
என்னடா அது
என்னாச்சு?
சொந்தமாவே போகுது?
ஆஹா, கிளம்பிருச்சு போலயே.
இருங்க, பயப்படாதீங்க.
ஏய், என்னாச்சு அங்க?
தெரியல, காடி தானாவே போகுது ஜி.
என்ன?
என்ன சத்தம் அது?
ஏய், ஏன் கத்துறீங்க?
அது எங்க காடி மேலதான் இருக்கு ஜி.
என்னது? காடியை நிப்பாட்ட சொல்லு.
காடியை நிப்பாட்ட பாருங்க ஜி. முடியல, அது விட மாட்டுது ஜி.